Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வெள்ளிக்கிழமை தோறும் இதை செய்து வந்தால் அடமானத்திற்கு வைத்தநகைகள் மற்றும் நாள்பட்ட கடன்களை அடைக்க பணமானது நம்மிடம் வந்து சேரும். வெள்ளிக்கிழமை என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே அது பெண் தெய்வத்தை வணங்குவதற்கு ஒரு உகந்த நாள். அம்பிகை, மகாலட்சுமி, குலதெய்வம் இது போன்ற பெண் தெய்வங்களை வணங்குவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஒரு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை தோறும் நாம் வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டு வந்தால் அனைத்து விதமான பணம் தொடர்பான பிரச்சனைகளையும் தீர்க்கும் என்பது ஒரு ஐதீகம். அனைத்து வெள்ளிக்கிழமைகளையும் மங்களகரமான நாள் அப்படின்னு சொன்னாலும் சிறப்பான மாதங்கள் என்று சொல்லக்கூடிய தை, ஆடி போன்ற மாதங்கள்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்னும் கூடுதலான விசேஷம். பெண் தெய்வத்திற்கு பூஜை, அபிஷேகம், நேர்த்திக்கடன் செலுத்த நினைப்பவர்கள் இந்த வெள்ளிக்கிழமைகள்ல செய்வது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமையை சுக்கிர வாரம் என்பார்கள். ஒவ்வொரு நாளும் நல்ல நேரம், ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்கள் வருவது போல ஹோரைகளும் உள்ளது. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த நாள் என்பதனால இந்த நாள் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமிக்கு சில குறிப்பிட்ட முறைகள்ல வழிபாடு செய்தால் வீட்டில் செல்வம் சேரும். மலையளவான கடன் பிரச்சனைகள் கூட தீரும் என்கிறார்கள் நம் முன்னோர்கள். வராத பணம், அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள் நம் வீடு தேடி வரும். வெள்ளிக்கிழமை அன்று 3 முறை சுக்கிர ஓரை வரும். அது காலை 6 மணி முதல் 7 மணி வரையும், பிற்பகல் 1 மணி முதல் 2 மணி வரையும், இரவு 8 மணி முதல் 9 மணி வரையும் சுக்கிர ஓரை நேரமாகும். இந்த நேரத்துல மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டை மேற்கொண்டால் சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல அதிகாலையிலேயே எழுந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் நீராடி வீட்டுடைய பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா தெய்வ படங்களுக்கும் மலர்களை அணிவிக்க வேண்டும். மற்ற நாட்கள்ல புதிதாக மலர் வாங்க முடியாதவர்கள் இந்த வெள்ளிக்கிழமைகள்ல மட்டுமாவது புதிதாக மலர்களை வாங்கி எல்லா தெய்வங்களுக்கும் வைக்க வேண்டும். மகாலட்சுமியின் படத்திற்கு முன் வெற்றிலையின் மீது பச்சரிசி பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்க வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
சிறிய வாழை இலையின் மீது கல்லுப்பை பரப்பி அதன் மீது அகல் வைத்து நெய் தீபம் ஏற்றலாம். இப்படி இரண்டுமே முடியாதவர்கள் குத்து விளக்குல நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி 5 முகங்களை ஏற்றி நமது வேண்டுதல்களை கூறி வழிபட வேண்டும். மகாலட்சுமியுடைய படத்திற்கு தாமரை மலர்களை சூட்ட வேண்டும். நெய்வேத்தியமாக கட்டாயமாக ஏதாவது ஒரு இனிப்பு வகையை சமைத்து படைக்க வேண்டும். முடியாதவர்கள் உலர் திராட்சை அல்லது கல்கண்டு போன்றவற்றை படைக்கலாம். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ஒரு கண்ணாடி கிண்ணத்துல அல்லது அகண்ட அகல் விளக்குல கல்லுப்பினை முக்கால் பங்கிற்கு நிரப்ப வேண்டும். அதன் மீது 3 10 ரூபாய் நோட்டுகள் மற்றும் 3 1 ரூபாய் நாணயங்கள், மொத்தமாக 33 ரூபாய் அந்த அகல் விளக்குல வைக்க வேண்டும். மகாலட்சுமியிடம் நம்முடைய வேண்டுதல்களை சொல்லி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் அந்த காசானது அப்படியே பூஜை அறையில இருக்கட்டும். மறுநாள் அந்த 33 ரூபாய் பணத்தை எடுத்து பீரோவில் தனியாக வைக்க வேண்டும். அந்த உப்பினை கால்படாத இடத்துல அல்லது ஓடுகின்ற தண்ணீர்ல விட்டுவிட வேண்டும். இதே போல தொடர்ந்து 6 வாரங்கள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல புதிய உப்பு தனித்தனியாக 33 ரூபாய் வைத்து வழிபட வேண்டும். 6வது வாரம் முடிந்த பிறகு 6 முறை எடுத்து வைத்த அந்த 33 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துல உண்டியல்ல சேர்த்து விட வேண்டும். பிறகு அம்மனை தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து வீடு திரும்புங்கள். இப்படி ஒவ்வொரு 6 வெள்ளிக்கிழமைகள்லையும் செய்து வரும் பொழுது அடமானமாக வைத்த நகைகள் நம் வீட்டில் வந்து உடனடியாக சேரும். அது மட்டுமல்லாமல் நாள்பட்ட கடன்களை அடைக்க பணமானது நம்மிடம் வந்து சேரும். இது மிக எளிய பரிகாரம்தான். இதை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் செய்து வரும் பொழுது நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான பலனை நம்ம முழுமையாக பெற்றுவிடலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.